hara <laughs> wani நிறைய செலவழிச்சு கொடி கணக்கில் செலவழிச்சு கட்டுறம் கட்டுறதெல்லாம் எல்லா சண்டாலும் மூடி கிடக்கும் உள்ள

நம்மளை வர அவங்க சரியா கொடுத்துக்கலையா சரியா அவங்களுக்கு அதை அறிவு கொடுத்து இல்லையான்னு சொல்லி தான் ஆரம்பிச்சுறேன் நான் இவர்கிட்ட தொலைபேசியை நீங்கள் ரெண்டு பேரையும் அறிவப்படுத்தி வச்சாரு அன்னைக்கு விஷய சொன்னா அவங்க கொடுத்தா நல்லா பறிச்சுருக்கேன் என்ன மாதிரி நீங்களே ஏன் அடையில எழுதிங்க என்ன நம்ம காதுக்குள்ள வருதுன்னா இதுக்கு முன்னாடி வச்சிருக்கோம்ல அதோட இணைச்சுதான் சேர்த்துருக்கு ஒண்ணு கூட்டி வச்சிருக்கீங்க கொடுக்குற அப்படியே வெளியில அதுக்குதான் எனக்கு ஒரு விவசாயியில இந்த மாட்டை கட்டிட்டு உளுந்து பயிர் பண்ணி இருக்கிறான் விவசாயம் பண்ணி இருக்கான் தொடர்ந்து அவனோட அந்த மாடு வேலை செஞ்சே இருந்து மாட்டோட வேலை செஞ்சிட்டேனா மாடுகளுக்கு வயசாயிடுச்சு பாய் இருக்கிறாங்கல்ல அவங்க கேட்டு செய்தியே சொன்னான் ஆக ஒவ்வொரு கிராம போட்டிட்டு வந்து அவன் வெலை கேட்கிறான் பாருங்க அது ரொம்ப படுமோசமா இருக்கு இது இந்த வேலைக்கு கொடுத்து கொடுத்து முன்னோடி வாங்க முடியாது அதனால இவன் வெறுப்பு கொடுங்க கிடைக்க இல்லை மண்டப இந்த வெறுப்பு அப்படின்னு நிறைஞ்சிடுச்சு இந்த வயலோட பார்வையின் கேட்டான்

சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் மேடைக்கு வருமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். உயிர்திரு அருதன் மருதம் குமார் கணகன் பாரத விதைகளை அதே எத்தனை வா அவங்க வீடியோலாம் நிறைய நரீ நீ வந்து பன்னெண்டு வருஷம் காட்டுக்கு போயிட்டு ஒரு வருஷம் தலைமுறைவா வந்துட்டு அண்ட் அப்பா அம்மா இருவருக்கும் கர்ப்பமா இருந்தார் இந்த கர்ப்பமா இருக்க என்ன சொன்ன ால என்ன பண்ணிட்டான் நடுாச்சு எழுந்துருச்சு அதுல முன்னாடியே கொஞ்சம் கிழிச்சு கோணமாக கட்டிட்டு அவன் பாட்டுக்கு போயிடு போடும்போது சூப்பமா இருந்தான் இந்த கடல்ல அந்த மனசு அப்ப என்னன்னா அந்த கடல் அலை இந்த வந்து மோதி போயிட்டு எல்லாம் பண்ணுது நீ கூட கொண்டாடிய ராத்திரி காட்டுல விட்டு வந்து இருக்கிற மனிதனு கேட்கலாம் கருத அலையை பார்த்து கேட்க அழைக்கு இதெல்லாம் ஏதே பண்படுத்தும் சிறப்பு விருந்தினர்கள் அனைவரையும் மேடைக்கு வருமாறு பணிபாட்டியுடன் இருபது சர்ச்சே நியாயத்தில் அரசுகளில் இருக்கும் பார்வையாளர்கள் அனைவரும் வந்து அமர்ந்து நிகழ்ச்சிகளை கண்டு அளிக்குமாறு பணியமரப்படும் என்று குழந்தைகள் பசுரோட இருக்க சீத்தாப்பே பண்ணீங்களா இல்லையா ஆமா

தேட்ரஸ் எடுத்து நல்லா இருக்குது செக்குனாலும் 4 4 முதல் புடி போட்டேன். 4 4 நைட் நாளைக்கு கிளாடி ரேட் சேர்த்து போட வேண்டியது. ஒன்னாம் மூன்றாம் வந்து வலிக்குது. 7 10 300. பாரா மணி யாராவது 4 மணி 100 கால் 100 தர வேண்டியது. பொறுட்டியா ஒரு பங்க பண்றேன். மார்க்கெட்ல ஒரு வியாபாரி சார். ரொம்ப நன்றி. 300. சுத்த நாக்குலையா